Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இடி விழுந்த டிவி நம்ம கடைக்கு சர்வீஸ் வந்தது. இந்த டிவியை நான் எப்படி சரி பண்ணி கொடுத்தேன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இடி விழுந்து டிவி தான் வீணாக போகும். அது காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவி வந்து இடி அடிக்கும் போதெல்லாம் ப்ளக் பாயிண்ட்லேயே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபிள் டிவி ஒயராக இருந்தால் அதை பிடுங்கி விட்டுடணும். இந்த கஸ்டமரு டிவி இடி அடிக்கும் போதெல்லாம் டிவி ஆஃப் பண்ணி தான் இருக்குது, ஆனால் டிவி வீணாக போச்சு சொல்லியிருந்தாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஸ்டெப்லைசர் வச்சுருப்பீங்க. இப்போ ஏசி மெயின்ஸ் கார்டு வழி வந்தாக்கா ஸ்டெப்லைசர் ஓரளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கேபிள் டிவி ஒயர் மூலிமா வந்துருக்குது. அவங்க வந்து செட்டாப் பாக்ஸில் வந்து HDMI line சொல்லியிருக்காங்க. HDMI போட்டு வெடிச்சு போயிருக்குது. இது மாதிரி வந்தால் டிவி சீர் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் வந்து முடியாது. அதே கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஏவி மூலிமா படம் பார்த்துருந்தோன்னா கண்டிப்பாக அதை சரி பண்ணிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு போர்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதே HDMI மூலிமா படம் பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து போர்டு போகிறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ப்ராப்ளம் தான் இந்த போர்டை சரி பண்ணவே முடியாது. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வேறு போர்டு தான் போடணும். சப்போஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி போர்டு கிடைக்கிறது கிடையாது. அதனால் இந்த டிவி வந்து நான் லோக்கல் மார்க்கெட்டில் போர்டு வாங்கி தான் இந்த டிவியை சரி பண்ணி கொடுத்துட்டேன். அது எப்படி சரி பண்ணி கொடுத்தேன், எப்படி எப்படி கனெக்ஷன் போடணும், இதை போர்டு போட்டால் நம்ம எப்படி எப்படி ரெஜுலேஷன் கோடெல்லாம் மாற்றணும் தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பழகிற மெக்கானிக்னா கண்டிப்பாக வந்து இப்போ மழை காலத்தில் அதிகமாக இடி அடிக்கும். போர்டெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுங்க. யூஎல்என் போர்டு, பவர் சப்ளை போர்டு, அப்புறம் டீகான் போர்டு, இந்த போர்டெல்லாம் ரெடியாகவே இருக்கணும். ஏன்னா இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உடனே உடனே டிவி சரி பண்ண உடனே கேட்பாங்க. அதனால் ரெடியாக வச்சுக்கிங்க. சப்போஸ் உங்களோட அந்த போர்டு இல்லைன்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு செட்டாக 32க்கு என்னென்ன பொருள் வேணுமோ அது ஒரு செட்டாக கொடுத்துட்றேன். 43 இன்ச்சுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ தனியாக செட்டாக கொடுத்துட்றேன். அது நீங்கள் கமெண்ட்டில் சொன்ன உடனே உங்களுக்கு வந்து இதில் கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவேன். இப்போ இந்த போர்டை கைட்டிட்டு நான் எப்படி ஒரு யூலன் போர்டை வச்சு செட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒயர் சால்ட்ரிங் பண்ணுறது கிடையாது, ஒயர் ட்ரேஸ் பண்ணுறது கிடையாது, எல்லாமே ஃபிட்டிங்காக இருக்கும். இது மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா அந்தந்த போர்டுக்கு அது அது தனித்தனியாக ஜாக் இருக்குது. நீங்கள் எந்த ஒயரும் ஜாயின் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணால் மட்டும் தான் ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம ரெடிமேடாக அது அது தனித்தனியாக ஃபிட்டிங் போடும்போது ஒயரை ஜாயின் பண்ணுற வேலையே கிடையாது. அந்தந்த ஒயர் அது அதுக்கு வந்துடும். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா பவர் சப்ளைக்கு தனியாக பவர் சப்ளை ஒயர் வந்துடும். அதுக்கப்புறம் பேக் லைட்டு பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு ஒயர் வந்துடும். அதுக்கப்புறம் பவர் சப்ளைலேருந்து மதர் போர்டு போகிறதுக்கு ஒரு ஒயர் வந்துடும். அதுக்கப்புறம் மதர் போர்டை வந்து பேக் லைட் ஆன் பண்ணுறதுக்கு இல்லை ஸ்பீட் பேக் வந்து ஆன் ஆஃப் செட்டிங்கு, அதுக்கப்புறம் பவர் ஆன் எல்லாமே பார்த்திங்கன்னா தனியாக ஒயர் வந்துடும். எதுவுமே நீங்கள் சால்விங் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. புதுசாக பழகிற மெக்கானிக்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. ஏன்னா எந்த லைனும் நம்ம வந்து சால்விங் பண்ணுறது கிடையாது. அப்படியே செட்டு செட்டாக மாற்றி கொடுக்க போகிறோம். இது மாதிரி ஒரு செட்டாக வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு செட் பண்ணி தனியாக வந்து ஒரு செட்டு கொடுத்துருவோம். 32 இன்ச்சாக இருந்தாலும் தனி 32 இன்ச்சு செட்டு, 43னா 43 இன்ச்சு செட்டு. இது வந்து எந்த லெவல் 50 இன்ச்சு கூட போடலாம். ஏன்னா 32னா ஆஃப் ஹெச்டி வரும். இதே 43 மேலே போச்சுன்னா ஃபுல் ஹெச்டி வரும். அது 50 இன்ச் வரைக்கும் போட்டுக்கலாம். அதேமாதிரி சப்போஸ் உங்களுக்கு செட்டப் எதனா வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு செட்டப் அப்படியே பாக்ஸில் போட்டு அமுச்சு விட்டுறேன். ஒயரெல்லாம் ரிமூவ் பண்ணாதான் அப்படியே சொருவி அமுச்சு விட்டுறேன். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் லைட் ஒயர் வந்து நான் ஃபிட் பண்ணியிருக்கிறேன். பேக் லைட் வந்து அது தனியாக ஜாக் இருக்குது, அப்படியே சொருவி இருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சால்ட்ரிங் பண்ண அவசியமே கிடையாது. ஏன்னா சில பேருக்கு வந்து சால்ட்ரிங் பண்ணால் எது ப்ளஸ் எது மைனஸ் தெரியாது. அதனால் டிவிலேருந்து வர ஜாக்கை அப்படியே டைரெக்டாக சொருவி விட்டுறேன். இது வந்து 2 ஜாக் இருக்கும். அதாவது 4 பின்னு ஒரு ஜாக் இருக்கும், 2 பின்னு ஒரு ஜாக் இருக்கும். அது 4 பின்னா 4 பின் சொருவிக்கலாம், 2 பின்னா 2 பின் சொருவிக்கலாம். அதுக்கப்புறம் பவர் சப்ளை ஒயர் பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு ஒரு ஜாக் இருக்கும். பவர் சப்ளை சால்ட்ரிங் பண்ண அவசியமே கிடையாது. பவர் ஒயர் பார்த்தீங்கன்னா அப்படியே சால்ட்ரிங் பண்ணல, சாரி அப்படியே ஃபிட் பண்ணிட்டேன். பேக் லைட் டிரைவர் ஒயர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா எல்டிஎஸ் கேபிள் போட்டேன். அது சென்சார் ஒயரு ஃபிட்டிங் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பவர் சப்ளைல வந்து பார்த்தா மதர் போர்டுக்கு power supply with back light on off எல்லா செட்டிங் பார்த்தா இந்த ஒரு 5 ஒயரில் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஒரு செட்டப்பே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பவர் லைன் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக டிவி வந்து இப்போ வந்து ஆன் கண்டிஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த டிவி வந்து டிஸ்பிளே நல்லா இருந்தால் ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டு தான் இந்த டிவி போர்டு வந்து ஃபிட் பண்ணணும். ஏன்னா இடி விழுந்தால் மேக்ஸிமம் வந்து போர்டு போயிடும், அதுக்கப்புறம் டிஸ்பிளே போயிடும். இந்த மாதிரி டீக்கன் வச்ச மாடலில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போகிறது வாய்ப்பு இல்லை. டிஸ்பிளே வந்து டீக்கன் மட்டும் தான் போகுமாங்கண்டி, ஆனால் டிஸ்பிளே போகிறது வாய்ப்பு இல்லை. இது ஒரு எல்ஜி மாடலு, டீக்கன் போர்டு வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அந்த டிஸ்பிளே போயிருது வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து நான் டிவியை அப்படியே மேனுவலாக வச்சு டிவி ஆன் பண்ணுறேன். டிவியில் எப்படி பவர் வேலை செய்யுதா, டிவியில் வந்து எப்படி என்ன ப்ராப்ளம் வந்து பார்த்துங்க. இடியம் தான் மேக்ஸிமம் போயிடும். ஆனால் இது மாதிரி டீக்கன் போர்டு வச்சுக்கிற டிவியில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போகிறது வாய்ப்பு கிடையாது. இப்போ நான் ஆன் பண்ணி பார்க்குறேன், எப்படி படம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தான் இது. இப்போ டிவி ஆன் பண்ணிட்டேன், பேக்லைட் ஏரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ படம் பார்க்கும்போது படமும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோ டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் மாதிரி இருக்கும். ஆனால் எல்ஜி பொறுத்தளவுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் படம் வரும். இப்போ டிவி ஆன் பண்ணுறதுக்கு முன்னே டிஸ்பிளேனோட சப்ளை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஜம்பர் கொடுத்தா அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணணும். ஏன்னா 5 வோல்ட்டாக இருந்தாக்கா இதில் வந்து 5 வோல்ட் புதுசாக பண்ணும்போது இருக்கும். 12 வோல்ட்னா 12 வோல்ட்டை மாற்றி கொடுக்கணும். இதுதான் வந்து ஒரு போர்டில் சேஞ்ச் பண்ணுற வேலை. இப்போ இந்த டிஸ்பிளே 12 வோல்ட்டுன்றதுனால நான் அந்த ஜாக்கில் 12 வோல்ட் பின்னில் மாற்றி போட்டேன். இப்போ டிவி ஆன் பண்ணும்போது டிவி ப்ளூ ஸ்க்ரீன் வந்துடுது, அதுக்கப்புறம் படமும் வந்துடுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணி மிரர் ப்ராப்ளம், மேப்பிங் ப்ராப்ளம் எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஸ்பிளே நல்லா இருக்குதான்னு தெரிஞ்சு தான் இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போர்டு வந்து தனியாக கேபினெட்டில் எங்கெங்கே கட் பண்ணணுமோ கட் பண்ணிவிட்டு எங்கெங்கே ஃபிட் பண்ணணுமோ அது மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு செட் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துட்டேன். இது மாதிரி இடி விழுந்த டிவி மட்டும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பத்தில் டிஸ்பிளே செக் பண்ணிட்டு தான் மேற்கொண்டு கஸ்டமர்கிட்ட வந்து போர்டு மாற்றணும், ஏதாவது சம்திங் சொல்லணும். நீங்கள் இடி விழுந்த டிவியில் பொறுத்தளவுக்கு சரி பண்ணிக்கலாம் போயிட்டு வாங்க சொன்னால் அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம தான் வந்து லாக் ஆகிடுவோம்.
இப்போ இந்த டிவியை மேனுவலாக செட் பண்ணிட்டேன். இந்த டிவிக்கு தகுந்த லோகோ வச்சுட்டேன். ஒரு ஒரு டிவிக்கு தகுந்த மாதிரி லோகோ பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் செட் பண்ணியிருக்கோம். நம்ம சர்வீஸ் மேனில் போயிட்டு அந்தந்த டிவிக்கு தகுந்த மாதிரி அந்த லோகோவை செட் பண்ணிடணும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா எல்ஜினா எல்ஜி இருக்கும், சாம்சங் இருக்கும், பிலிப்ஸ் இருக்கும், எம்ஐ இருக்கும், சில கம்பெனி மாடல் தான் இருக்கும், லோக்கல் கம்பெனி மாடல்லாம் இருக்காது. அது மாதிரி நான் ஒரு லோகோ வச்சு இந்த டிவியை செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மதர் போர்டை வந்து பேக் அதாவது பார்த்திங்கன்னா மதர் போர்டு எப்படி செக் பண்ணுறதுனா நம்ம தனியாக எங்கே வைக்கணுமோ ஒரு ஐடியா பண்ணி தான் அதுக்கப்புறம் மிஷினை வச்சு நம்ம கட் பண்ணி மதர் போர்டை செட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் ஃபிட்டிங் பண்ணணும். ஏன்னா ஒரிஜினல் மதர் போர்டை எடுத்துகிட்டு நம்ம வேறு தான் வைக்கிறோம். அதனால் சைடில் வந்து நான் கட் பண்ணி வைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் என்ன செட் பண்ணணும்னா உங்கள் டிவிக்கு எங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குதோ அங்கே வச்சு நீங்களே செட் பண்ணிங்க. இது மாதிரி இந்த செட்டப் பார்த்திங்கன்னா ஒரு 24 டிவிலேருந்து 55 இன்ச்சு டிவி வரைக்கும் இந்த செட்டப் நம்ம ரெடி பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ணுறது போர்டு கிடைக்கல. இது மாதிரி இடி விழுந்தால் மேக்ஸிமம் போர்டு வந்து கிடைக்காது. அதனால் வேறு வழி கிடையாது, இது மாதிரி அசம்பிள் பண்ணி தான் ஆக்கணும். அதனால் இந்த ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மழை காலத்தில். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஸ்பெஷலாக போடுறேன். இப்போ இந்த டிவி பார்த்திங்கன்னா நான் செட் பண்ணிட்டேன், பேக் கவரும் செட் பண்ணிட்டேன், சென்சாரும் செட் பண்ணிட்டேன், எல்லாமே ரெடி பண்ணி டிவி வந்து ஓட விட்டு தான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி செட் பண்ணுறது தெரியலனா கனெக்ஷனோட கடைசியாக ஒரு வீடியோ கிளிப் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. பவர் சப்ளைலேருந்து மதர் போர்டுக்கு எப்படி கனெக்ஷன் போடணும், அதுக்கப்புறம் பேக்லைட் டிரைவருக்கு எப்படி கனெக்ஷன் போடணும், இதெல்லாம் வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோ கிளிப்பில் கடைசியாக இருக்கும். இதுக்கப்புறமா உங்களுக்கு டவுட் இருந்தால் இல்லை நீங்கள் சால்ட்ரிங் பண்ணணும் இருந்தாக்கா கீழே பார்த்தீங்கன்னா நம்பரெல்லாம் இருக்கும். 5 volt 5 volt 12 volt 12 volt எல்லாமே செட்டப் தான் இருக்கும். நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு இது இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு புரியலைன்னா டவுட்டாக இருந்தாக்கா நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை நம்ம சேனலில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அப்படி கால் பண்ணால் உடனே எடுப்பேன். இதான் வந்து செட்டப்பு. இந்த செட்டப் பார்த்து தெரிஞ்சுங்க. இது சும்மா ஒரு பேசிக்காக போட்டுக்கிறேன். ஃபுல் செட்டப் வேணும் இல்லை ஃபுல் போர்டு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களை அப்படி செட் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். அவ்வளோதான் வீடியோ. நன்றி. இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து இடி விழுந்த டிவியில் போர்டு மாற்றணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புதுசாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணின்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. நன்றி. Poojiga electronics.